எதிர்க்கட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் கொடுக்கணும்னு குரல் கொடுத்த இந்த திமுக இப்போ ஆட்சியில் இருக்கும்போது 1000 ரூபாய் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? தந்தை பேரில் நூற்றாண்டு விழா, மகனுக்காக கார் ரேஸ், கடல்ல பேனா, இப்படி எங்களுடைய மக்கள் காசை செலவழிச்சிட்டு இருக்கக்கூடிய நீங்க மக்களுக்கு காசு கொடுக்கணும்னா மனசு ஏன் வரல? இதற்கு பதில் உண்டு.
கடந்த அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகையாக திமுகவினர் 5000 ரூபாய் தருவதாக கூறியிருந்தனர். கூறி மக்களை ஏமாற்றியிருந்தனர். அதனை பெண் ஒரு இப்பொழுது பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் கொடுங்களேன் பார்ப்போம் என்று திமுகவினருக்கு அதிரடி கேள்விகளை எழுப்பி சரமாரியாக கிழித்தெடுத்துள்ளார். பொதுவாகவே திமுகவினர் மக்களுக்காக இவ்வளோ இவ்வளோ பணம் கொடுக்கிறோம், இவ்வளோ பொருட்கள் கொடுக்கிறோம் என்று கூறி வருவார்கள். ஆனால் அதனையும் முழுமையாக மக்களுக்கு கொடுக்காமல் சிலருக்கு கொடுத்தும் சிலருக்கு கொடுக்காமலும் தொடர்ந்து ஏமாற்றி வருகின்றனர். அந்த வகையில் திமுகவினர் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ அரிசி, ஒரு முழு கரும்பு மட்டுமே அறிவித்திருந்த நிலையில் பலரும் கண்டனம் தெரிவித்த பிறகு 1000 ரூபாய் ஊக்கத்தொகையை வழங்கியுள்ளனர். இவ்வாறு திமுகவினர் மக்களை ஏமாற்றி வருவதனாலே மக்கள் பலர் திமுகவினருக்கு வாக்களிக்க மாட்டோம் என்றும் இனி வரும் காலங்களில் திமுகவினர் ஆட்சி அமைக்க மாட்டார்கள் என்றும் கூறி வருகின்றனர்.